தேவன் அவர்களின் சின்னஞ்சிறு கதை மாம்பழத்தில் பங்களா கட்டிக்கொண்டு சந்திரசுடையர் சென்ற மாதம்தான் குடிவந்தார் பங்களா காம்பவுண்டுக்குள் தாமே அழகான தோட்டம் போட வேண்டும் என்ற அவா அவருக்கு வெகு தீவிரமாக உண்டு ஆகவே ஒழிந்த நேரங்களிலெல்லாம் அங்குள்ள பூண்டுகளை பிடுங்கி சுவருக்கு வெளியே தெருவில் போட்டு வந்தார் அப்படி ஒரு நாள் அவர் எரிந்த ஒரு செடிதான் வேறும் கிழங்குமா போய் தெருவில் சூட்கேசுடன் போய் கொண்டிருந்த ஒரு இளைஞன் மீது விழுந்தது சந்திரசூடையர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார் அந்த இளைஞன் புன்சிரிப்பும் முகமுமாய் அதை அதிகமாய் பொருட்படுத்தாமல் இங்கே கர்த்தபா ராகவன் தெரு எங்கே சார் இருக்கிறது நான் புதிது இந்த ஊருக்கு என்றான் ஐயர் புதிதா இல்லாவிட்டால் தான் என்ன மாம்பழத்தில் தினம் ஒரு புது தெருவு ஏற்படுகிறதே நீர் இருப்பதே அந்த தெருதான் என்றார் அட எனக்கு முருகேசம் பிள்ளை வீட்டுக்கு போக வேண்டும் நான் அவர் மருமகன் லாகூரிலிருந்து லீவுக்கு வந்திருக்கிறேன் அதுவும் அடுத்த வீடு அவர்கள் எல்லோரும் இப்பதான் சினிமாவுக்கு போனார்கள் பூட்டிக்கொண்டு போயிருப்பார்களே என்றார் ஐயார் அடடா நான் வாசலில் அல்லவா நிற்க வேண்டியிருக்கும் நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்கிறீர்களா ஒரு கை கொடுத்து காம்பவுண்டு சுவரின் மேல் என்னை ஏற்றிவிடுங்கள் நான் வராந்தவில்லையாவது அவர்கள் வரும் வரை உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் என்றான் சந்திர சந்திரசுடையர் இளனனை பார்த்தார் கலாசாலையிலிருந்து வரும் மாணக்கனை போலவேதான் இருந்தான் அவன் கேட்டுக்கொண்டபடியே காம்பவுண்ட் சுவரில் அவனை மெல்ல ஏற்றுவிட்டார் அவன் உள்ளே இறங்கி கண்ணுக்கு மறைந்தான் சந்திர வீட்டுக்குத் வீட்டுக்கு திரும்பினார் மறுநாள் காலை காஃபி சாப்பிடும்போது சந்திர மனைவி கேட்டேலோ நேற்று நடந்த சமாச்சாரத்தை என்றாள் என்ன உன் துவக்கிக்கு பத்தாவது பிரசவம் ஆகிவிட்டதா அதெல்லாம் இல்லை அடுத்த வீட்டில் அவள் சினிமாவுக்கு போனாலோ இல்லையோ திரும்பி வந்து பார்த்தா வீடு கொள்ளை போயிருந்ததான் ஒரு வெள்ளி பாத்திரம் பாக்கி இல்லையாம் எவனோ படுபாவி ஏறி குதித்து கொண்டு போயிருக்கிறான் உம் அவனுக்கு யாரோ இந்த பக்கத்திலேயே கூட்டாளி இருக்கணும் அவன் ஒத்தாசையோட தான் இவ்வளவு துணிச்சலா இந்த காரியம் நடந்திருக்கணும் எல்லோரும் சொல்றாளாம் காம்பவுண்டுக்கு வெளியிலேயே ரெண்டு பேர் காலடி கூட இருக்கிறதாம் அது யாரா இருக்கும் சந்திரசுடையர் பதில் பேசாமல் தலையை சொரிந்து கொண்டார் முற்றும்